வரைக்கும் நான் பாக்குறேன் 58ஆம் பக்கம் வரைக்கும் பயணமே ஆரம்பிக்கல. என்னையா அது கடைசியில இப்படியே ஒப்பேத்திடுவாங்களா நூலேன்னு பார்த்தா 58ஆம் பக்கம் தான் பயணமே ஆரம்பிக்குது. இது வந்து எனக்கு அதுல ஒரு புதுமையா இருந்தது. எனக்கு இது வரைக்கும் பயணக்கட்டுரையில இது இல்லாமலேயே அப்படியே போயிடுவாங்களா அப்படின்னு. நான் வந்து 11 நிமிடம் பேசியிருக்கிறேன். நான் வந்து ஸ்டாப்வாட்ச் வச்சு பேசுறேன் எல்லாம் சொன்னாங்க. நான் அந்த ஸ்டாப்வாட்சை இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழ்நாட்டுல ஒரு பேச்சாளனாவது இந்த ஸ்டாப்வாட்சை எங்க வாங்குனீங்க, இதை எப்படி இயக்குறது, ஒருத்தனாலும் கேட்பான்னு பார்த்தா ஒருத்தன் கூட வந்து இதை பத்தி கேட்க மாட்டேங்கிறான்.
கேலண்டர் தான் மாத்தும்.
அதனால மிகச்சரியாக இந்த 4 நிமிஷத்துக்குள்ள நான் வந்து முடிக்க வேண்டியது. அதாவது நிறைய எனக்கு ராஜேஸ்வரி அம்மா பத்திலாம் எனக்கு நிறைய சொல்லணும். எனக்கு அமுதா பாலகிருஷ்ணனை பத்தி மட்டும் என்னால தனியாக நீங்க ஒதுக்கிற 15 நிமிஷம் என்னால பேச முடியும். ஏன்னா நானும் அவர் அண்ணா நகர்ல எதிர் கடைக்காரங்க, வீட்டுக்காரங்க, எதிர் கடைக்காரங்க. எங்க வணிக வளாகம், தமிழ்நாடு வணிக வளாகத்துக்கு நேரம் தான் அவருடைய அமுதா ஹார்ட்வேர். எனக்கு வந்து பல விஷயங்களை எனக்கு ரொம்ப என்னுடைய நன்றிக்குரிய ஒரு மனிதர். எனக்கு வந்து நான் டை கட்ட ஆரம்பித்த புதிதில் எனக்கு டை கட்ட தெரியல. அவருக்கெல்லாம் அவர் கடைக்கு போய் அந்த டை எப்படி எனக்கு கட்டி விடுங்க, அந்த சுருக்கு மாட்டி விட்டவர் அவர் தான். அது மட்டும்
சுருக்கு இல்ல, சுருக்கு இல்ல, கை.
இல்ல சார், சுருக்கமா மாட்டி விட்டீங்க.
சரி, ஓகே, எப்படி எடுத்துக்கிட்டாலும் தெரியல. அதுக்கு பிறகு என்னுடைய மகனுடைய கல்வி வாழ்க்கை ஆனந்த் சுப்பிரமணியன் இன்னைக்கு ரொம்ப பெரிய நிலையில இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு முக்கியமான வித்தை இட்ட பெரிய பெருமை வந்து பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து உண்டு. இந்த நிகழ்ச்சிக்கு நான் உலக சிந்தனைக்காக வந்தேன்னு சொல்றதை விட பாலகிருஷ்ணன் சாருக்காக தான் நான் வந்தேன். என்னுடைய ஞாயிறுகள் யாருக்காகவும் கிடையாது, என் மனைவிக்கு கூட கிடையாது. என்னுடைய வாரக்கடைசி வீடுகளில் போயிட்டு நான் பாடு உட்காந்து தனியா எந்த தப்பும் பண்ணாம நான் பாடு உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கிறது தான் என்னுடைய ஞாயிறுகளை என்னால தியாகம் பண்ணவே முடியாது. அதுக்காக நான் தியாகம் பண்ணியிருக்கிறேன்னா என்னுடைய அருமை நண்பர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்காக மட்டும்தான் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவருக்கு வாய்த்த மனைவி ஒரு அற்புதமான மனைவிங்க. என்ன எங்க போனாலும் கூடவே வராங்க. அது எப்படிங்க எடுத்துக்கிறது? நான் விடவே மாட்டேங்கிறாங்க. இவர் முந்தானை பிடிச்சிக்கிறாங்களா, இல்ல அவன் வந்து பேண்ட்டை பிடிச்சிக்கிறாங்களா, என்னன்னு தெரியும். எப்ப பார்த்தாலும் ஒன்னாதான் அவனை பார்க்க முடியும், தனியாவே வந்து பார்க்கவே முடியாது.
சார், ஒரே வண்ணம், ஒரே வண்ணம்.
பாருங்க, இன்னைக்கு செவ்வாழை மனிதர்களாக இருவருமே வந்து இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை ஒரு பெரிய பலம். ஆனா இவர் எழுதுறதெல்லாம் பாத்தீங்கன்னா பயப்படுற மாதிரியும் ரொம்ப இது பண்ற மாதிரி அந்த நூல் முழுக்க அப்படிதான் வருது. ரொம்ப அஞ்சு நடுங்கிற மாதிரிலாம் வந்து அவர் வந்து ரொம்ப காமிச்சுக்கிறார். ஆனா அங்கங்க சில வார்த்தைகளை விடும்போதுதான் தெரியுது வந்து இவர் வந்து சும்மா நகைச்சுவைக்காக எழுதுறாரு. சகலகலா வல்லின்னு எழுதாங்க, சகலகலா வில்லின்னு எழுதுறாரு.
இல்ல போறார், வேணும்னே வந்து போறாரு. அப்புறம் இந்த ஒரு சம்பவம் பத்தி சொல்லணும். உடன் பயணிக்கிறோம் உணர்வுல இந்த இதுல கோயில நடந்து இந்த சவுக்கு கட்டை கட்டி இருக்கிற இடத்துல நடக்கும்போது ஒரு சிராம்பு வந்து ஒரு கையில் ஏறி நல்ல பதம் பார்க்குது. உடனே அதை வந்து அதை பத்தி அவங்க மனைவி வந்து அக்கறையோட அவங்க விசாரிக்கிறாங்க. இதுவே வீடா இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பொது இடங்கள்னால அப்படிங்கிற அந்த ஒரு நகைச்சுவையை கலக்கிற போது, அதாவது நீங்க அடுத்த தடவை இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சிராம்பு குத்திக்காம நடங்கிற கூட அவர் புதைச்சி சொல்றாரு. இதுதான் வந்து நீங்க எவ்வளவு நுணுக்கமாக ஒரு விஷயத்தை பார்க்கணும், ஒரு பயணக்கட்டுரை என்பது எப்படி அமையணும் என்பதற்கு மிகச்சிறிய உதாரணம். 14 நிமிடம் 20 வினாடிகள், இன்னும் 40 நிமிடம் 40 நொடிகள்ல என்னுடைய பேச்சு நிறைவு. அதாவது பயணக்கட்டுரையாளர்களாகிய எங்கள் நாங்கள் மூத்த தலைமுறை முடியணும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எங்களுடைய இன்னிங்ஸ் வந்து முடிக்கிற தருணத்துல பயணக்கட்டுரை எழுதுறதுக்கு தமிழ்நாட்டுல வந்து சரியான ஆட்கள் இல்லையே, நம்ம யார் இதெல்லாம் டேக்கப் பண்ணி இனிமே செய்ய போறாங்க என்று நான் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்க்கிற வேலைங்க. எனக்கு அமுதா பாலகிருஷ்ணன் ஒரு ஒளி கீச்சை எனக்கு வந்து தந்திருக்கிறார். இதோ நான் இருக்கிறேன் என்று வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி காஷ்மீரை பற்றி எழுதியிருக்காரு, இன்னும் பல ஊர்களை பத்தி அவர் எழுதியிருக்காரு. இன்னும் தொடர்ந்து இந்த பயணக்கட்டுரை வந்து நீங்க பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ்ல கூட்டமே இருக்காது. ரொம்ப 4 பேர் நிற்பாங்க, ஒருத்தர் நிற்பான், 2 பேர் நிற்பாங்க. எக்கானமில எக்கச்சக்கமா நிற்பாங்க. சிறுகதை கூட்டத்திலையும் கவிதை கூட்டத்திலையும் பெரிய எக்கானமி மாதிரி எக்கச்சக்கமா நிக்கிறாங்க. ஆனா அந்த எக்ஸிகியூட்டிவ் கிளாஸ் பிசினஸ் கிளாஸ்ல காலியா இருக்கு. தயவு செய்து இந்த பயண கட்டுரை இனிமே நீங்க புடிச்சுக்கோங்க. கியூ வந்து காலியா இருக்கு. அந்த இடத்த நீங்க ரொப்புறதுக்கு இது ஒரு அருமையான வந்து களம். இதை வந்து நீங்க அதை பயன்படுத்திக்கணும்னு நான் வந்து கேட்டுட்டு, ஆமா.
யாருங்க நகரத்தார்.
அப்புறம் இந்த இதுல ஒரு பெரிய வெற்றி அடையணும். எனக்கு அவ்வளோ கடலளவு நான் செய்தி கொண்டு வந்தேன், கையளவு நேரம் தான் கொடுத்தாங்க. அதுக்குள்ள நான் வந்து முடிக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.